திருப்பாவையின் இருபத்தி ஐந்தாம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் கண்ணனுடைய அவதாரத்தை மீண்டும் ஒரு முறை நமக்கெல்லாம் ஞாபகப்படுத்துவதைப் போல திரு பாசுரத்தை அமைத்துள்ளார். இப்பொழுது நாம் பாசுரத்தை பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், ஒரு நாள் இரவில் தேவகி மாதாவின் வயிற்றில் பிறந்து அதே இரவில் யசோதா மாதாவிடம் ஒளிந்து வளர்வதற்காக வந்தவனே, அவ்வாறு நீ ஒளிந்து வளர்வதை பொறுக்க மாட்டாத உன் மாமன் ஹம்சன் உன்னை அழிப்பதற்கு பலவாறாக முயற்சி செய்தும் அதையெல்லாம் அழித்து அவனுடைய வயிற்றில் பயமாகிய நெருப்பை வளர்த்து உயர்ந்து நின்ற பெருமாளே, உன்னை போற்றி பாட நாங்கள் வந்திருக்கின்றோம். உன் அருளை பெறுவதற்காகவும் வந்திருக்கின்றோம். நீ எங்களுக்கு அருளை கொடுப்பாயானால் உனது விரும்பத்தக்க செல்வத்தையும் நீ பக்தர்களுக்காக செய்த பணிகளையும் போற்றி பாராட்டி பாடுவோம். அவ்வாறு நாங்கள் பாடுவதனால் எங்களது துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் என்பது இதன் பொருளாகும். நாம் இறைவன் மீது உண்மையான பக்தி வைத்துவிட்டால் இறைவன் நமக்கு சேவகனாகி விடுகிறான். ஆதி மூலமே என்று அழைத்தவுடன் வந்து யானைக்கு மோட்சம் அளித்ததையும் பிரகலாதன் அழைத்தவுடன் வந்து இரணியனை வதம் செய்ததையும் நாம் புராணங்களில் பார்த்துள்ளோம். ஆகவே தூய்மையான பக்தி மட்டுமே நாம் இறைவனை சென்றடைவதற்கான வழி என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலின் மூலம் நமக்கு விளக்கியுள்ளார்.